யோகா என்பதை ஒரு தனித்திறன் கல்வியாக உருவாக்கி பயிற்சியளித்து சான்றிதழ் வழங்கி வேலைவாய்ப்பை உருவாக்கும் ஒரு நிறுவனமாக வெஸ்பா யோகா நிறுவனம் செயல்படுகிறது. யோகா என்பது இயற்கை மருத்துவம், ஆயுர்வேதம், சித்தா, விளையாட்டு, சுகாதாரம், ஆன்மீகம் என பல துறை சார்ந்த இணைப்பு பயிற்சிகளாக மட்டுமே குறிப்பிடப்பட்டு வந்தது. ஆனால் வெஸ்பா யோகா நிறுவனம் யோகா பயிற்சிகளை வேறு துறைகளின் சார்பு இல்லாமல் தனித்து இயங்கும் திறன் கல்வியாக வழங்குகிறது. அந்த திறன்களை பல வகைகளில் வேறுபடுத்தி அதற்கேற்ப பயிற்சி மற்றும் கல்வியை தந்து தேர்வுக்கு உட்படுத்தி மதிப்பெண் மதிப்பீடுகளோடு சான்றிதழ்கள் வழங்கி ஒவ்வொரு நபரும் தாம் விரும்பும் வகையில் பயின்று செயல்பட உதவுகிறது. பயிற்சியின் தன்மைகளுக்கேற்ப பத்து மணி நேரம், இருபது மணி நேரம், ஐம்பது மணி நேரம், நூறு மணி நேரம், இரநூறு மணி நேரம், ஐநூறு மணி நேரம், அறுநூறு மணி நேரம், எட்நூறு மணி நேரம், ஆயிரத்தி அறுநூறு மணி நேரம் என பல கற்கும் திறன் கொண்ட சுமார் நூறுக்கும் மேற்பட்ட பாடப்பிரிவுகளை உள்ளடக்கி உள்ளது. அனைவருக்கும் ஒய்எஸ்டி எனப்படும் யோகா ஸ்கில்ஸ் ட்ரைனிங் சான்றுகளை வழங்கி தனித்திறன் யோகா கல்வி பயின்ற அடையாளத்தை உருவாக்குகிறது. அதற்காக உலகளாவிய I S O two triple nine three two zero one seven தரச் சான்றிதழை பெற்றுள்ளது. மேலும் இந்திய அரசின் பெருவணிக விவகாரத்துறை மூலம் பதிவு பெற்று சான்றிதழ் வழங்குகிறது. மேலும் நூறு மணி நேரம் மற்றும் அதற்கு மேல் பயிலும் மாணாக்கர்களுக்கு இந்திய அரசின் வெளியுறவுத்துறை கையொப்பமிட்ட சான்றுகளை வழங்குகிறது. இதன் மூலம் சுமார் உலகின் நூற்றி இருபது நாடுகளில் தங்களது சான்றுகளை வேலைவாய்ப்புக்கு பயன்படுத்தும் வாய்ப்பினை பெறுகின்றனர். மேலும் யோகா கல்வி பெற மற்றும் யோகா தொழில் முனைவோராக மாற, யோகா வேலைவாய்ப்பு பெற வெஸ்பா நிறுவனத்தின் ஒய்எஸ்டி யோகா சான்றுகளை பெற்று பயனடைய விரும்பும் யோகா ஆர்வலர்கள் வெஸ்பா நிறுவனத்தை தொடர்பு கொண்டு பயனடையலாம். நன்றி, வணக்கம்.